நிச்சயமா இதுவரைக்கும் உலகம் பார்த்திடாத மிகப்பெரிய ரன் சேசிங் தான் இது அப்படின்னு தற்போது உலகத்தையே வியக்க வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிக பிரம்மாண்டமான ரன் சேசிங்கை தற்போது நம்ம சூரியவன்ஷி Vaibhav சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக நிகழ்த்தி இருந்திருக்காரு. ஸோ அந்த ரன் சேசிங்ல உலக அளவில் யாருமே பல வருஷமா முறியடிக்கப்பட முடியாம இருக்கிற Lara அவருடைய டெஸ்ட் மேட்ச் ஆட்டத்தின் 400 ரெக்கார்டு, அந்த ரெக்கார்டு சாதனையும் தற்போது சூரியவன்ஷி Vaibhav அவர் பிரேக் பண்ணி கடைசி நேரத்தில் ஜெயிப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற உச்சக்கட்ட பரபரப்பு, பிபி டென்ஷன் எல்லாமே எகிற மாதிரியான ஒரு தருணம் நம்ம இந்தியாவுக்கு வந்திருந்தாலும் சூரியவன்ஷி Vaibhav ரன் சேசிங்கை சக்சஸ்ஃபுல்லாக பண்ணது மட்டும் இல்லாமல் அவரும் 400 ரன்களை கடந்து ஒட்டுமொத்த உலகையே, டெஸ்ட் கிரிக்கெட் உலகத்தையே தற்போது மிரள விட்டிருக்காரு வெறும் 14 வயது சிறுவனான சூரியவன்ஷி Vaibhav. ஸோ அந்த டெஸ்ட் மேட்ச் ஆட்டத்தில் அப்படி என்னென்ன தான் நடந்துச்சு, நம்ம இந்தியா கடைசி நேரத்தில் எப்படி அந்த வெற்றியின் மொமெண்டமை எட்டி பிடிச்சாங்க, Vaibhav எப்படி அவர் 400 ரன் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு அவருக்கு கிடைச்சிது அப்படிங்கிற அந்த இன்ட்ரா ஸ்குவாடு டெஸ்ட் மேட்ச் ஆட்டத்தின் ஃபுல் ஹைலைட்ஸ் எல்லாமே என்னென்ன அப்படின்னு தெளிவாக இந்த ஒரே வீடியோவில் இப்போ பார்த்துடலாம். வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். அதாவது நம்ம இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா இரண்டு அணிகளுமே அடுத்தபடியாக டெஸ்ட் T20 ODI அடுத்தடுத்துன்னு கிரிக்கெட் தொடர்கள் தொடர்ந்து விளையாட இருக்காங்க. இப்படி இருக்க கொல்கத்தா ஏடன் கார்டனில் வர 14ஆம் தேதி துவங்குற இந்த டெஸ்ட் மேட்ச் ஆட்டத்துக்கு முன்னாடி நம்ம இந்திய ஏ பிரிவு பிளேயர்கள், அதே போல் சவுத் ஆப்பிரிக்கா ஏ பிரிவு பிளேயர்கள், ஒரு சில சீனியர் பிளேயர்கள் இவங்க எல்லாருமே சேர்ந்து கொல்கத்தா ஏடன் கார்டன் கிரிக்கெட் ஸ்டேடியத்துக்கு பக்கத்தில் இருக்கிற பயிற்சி மைதானத்தில் 3 நாள் 3 day test match intra squad test match ஆட்டத்தை நம்ம இந்திய ஏ அணி அதே போல் சவுத் ஆப்பிரிக்கா ஏ அணி இரண்டு பேருமே விளையாண்டுருக்காங்க. ஸோ இந்த டெஸ்ட் மேட்ச் ஆட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண சவுத் ஆப்பிரிக்கா ஏ அணி ஓப்பனர்கள் இரண்டு பேருமே அபாரமான பேட்டிங். நம்ம இந்தியா பந்து போடுறாங்க. லஞ்ச் பிரேக் முடிகிறப்ப எல்லாம் நம்ம இந்திய யங் போலர்கள் கிட்டத்தட்ட ஒரு 30 ஓவர் வீசியிருப்பாங்க. அந்த 30 ஓவருக்கு 250 ரன் எடுத்திருந்தாங்க சவுத் ஆப்பிரிக்கா ஏ அணி. ஒரு ஓடிஐ ஃபார்மேட் மாதிரி ரொம்ப வேகமாக ரன்னை குவிச்சாங்க. இந்திய போலர்கள் அவங்களால யாராலையுமே எதுவுமே பண்ண முடியல. இறங்கின ரெண்டு பேருமே ஓப்பனர்கள் ரெண்டு பேருமே பேக் டு பேக் செஞ்சுரி அடிச்சு நம்ம இந்தியாவுக்கு எதிராக மல மல மலன்னு சவுத் ஆப்பிரிக்கா யங் பிளேயர்கள் எல்லாருமே ரொம்ப வேகமாக அவங்க ரன்னை குவிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்படி இருக்க ரெண்டு பேருமே பேக் டு பேக் செஞ்சுரி அடிச்சதுக்கு அப்புறமாக தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே அடுத்து அடுத்து அடுத்துன்னு நம்ம இந்திய அணி பக்கம் அவங்க விக்கெட்டை வீழ்த்த முடிஞ்சுது. ஆனாலுமே அதுக்கப்புறமா வந்த மூன்றாவது மற்றும் நான்காவது பேட்ஸ்மேனான சவுத் ஆப்பிரிக்கா ஏ அணி பிளேயர்கள் அவங்களுமே முன்னாடி விளையாண்டவங்களுக்கு சளைச்சவங்க நாங்கள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்களுமே வேகமாக ரன்னை குவிக்கிறாங்க. நம்ம இந்திய போலர்கள் யாராலையுமே எதுவுமே செய்ய முடியலை.
இதன் காரணமாக கண்டிப்பாக சவுத் ஆப்பிரிக்கா அணி இந்த மேட்ச்ல ரொம்ப பெரிய பிக் ஸ்கோர் எடுக்க போறாங்க அப்படிங்கிற நிலைமை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மேட்சுக்கு உள்ள ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. கரெக்டாக டே 1 டீ பிரேக் முடிகிறப்ப எல்லாம் சவுத் ஆப்பிரிக்கா 400 ரன்னை தொட்டுட்டாங்க. 2 விக்கெட் விழுந்தது அப்படியே இருக்கு. அடுத்ததாக வந்த 2 பேருமே செஞ்சுரியை நோக்கி போயிட்டு இருக்காங்க. நம்ம இந்திய போலர்கள் எல்லாருமே பயங்கரமா பந்தை பொறுக்கி போட்டு பந்தை போட்டு போட்டு எல்லாருமே ரொம்ப ரொம்ப மோசமா சோர்ந்து போயிட்டாங்க. இதனால நிச்சயமா இன்னைக்கு டே 1 முடிகிறப்ப சவுத் ஆப்பிரிக்கா அணி 500 ரன்னை கண்டிப்பா எட்டிடுவாங்க அப்படிங்கிற மோசமான நிலைமைக்கு தான் நம்ம இந்தியா போயிட்டாங்க. இப்படி இருக்க அதே போல டே 1 நிறைவடைது சவுத் ஆப்பிரிக்கா அணி பக்கம். அடுத்ததா 3வது 4வது வந்த பேட்ஸ்மேன்கள் அவங்களுமே செஞ்சுரி அடிச்சு டே 1 நிறைவடைறப்ப 450 ரன்கள் எடுத்திருக்காங்க. வெறும் 2 விக்கெட் மட்டுமே விழுந்திருந்தது. இப்படி இருக்க டே 2 முந்தா நாள் துவங்கியிருந்தப்ப துவக்கத்துல இருந்தே தொடர்ந்து அதிரடியாக விளையாண்ட மீண்டும் அதிரடியாக விளையாண்ட சவுத் ஆப்பிரிக்கா அதுக்கப்புறமா ஒரே ஒரு விக்கெட் மட்டும் வீழ்த்த முடிஞ்சது. 3 விக்கெட்டுகளை இழந்து 527 ரன்கள் சவுத் ஆப்பிரிக்கா அவங்க எடுத்து டிக்ளேர் பண்றாங்க. இதனால நம்ம இந்தியா ரொம்ப பெரிய நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட 1.5 நாட்கள் கையில இருக்கு. இந்த ரன்னை டிஃபெண்ட் பண்ண போறாங்களா இல்ல சேசிங் பண்ண போறாங்களா அப்படிங்கிற மோசமான நிலைமைக்கு தான் நம்ம இந்தியா தள்ளப்பட்டிருந்தாங்க. ஸோ அந்த நேரத்தில் டெஸ்ட் ஆட்டத்துக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சூரியவன்ஷி Vaibhav ஓப்பனராக இறங்கினாரு. அவர் கூட ஆயுஷ் மாத்திரை ஓப்பனராக வரல, சாய் சுதர்ஷன் ஓப்பனராக வந்தாங்க. 2 பேருமே நல்ல துவக்கம் தான் கொடுத்தாங்க. டீசெண்டாக ஒரு 2 மணி நேரம் லஞ்ச் பிரேக் வரைக்கும் எல்லாம் 2 பேருமே நல்லாகவே பந்தை எதிர்கொண்டாங்க. இதனால சவுத் ஆப்பிரிக்கா போலவே நம்ம இந்தியா செமையா விளையாட போறாங்க அப்படின்னு பார்த்தா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்ததால சாய் சுதர்ஷன் தேவையில்லாம பார்த்தீங்கன்னா அவரே பாலை டிஃபென்ஸ் வச்சுட்டு ரன் வரேன் அப்படின்னு சொல்லி திரும்ப போகிறேன் அப்படின்னு ட்ரை பண்ணி ரன் அவுட் ஆயிட்டாரு சாய் சுதர்ஷன். இதனால சூரியவன்ஷி Vaibhav அவருக்கு கூடுதலான ப்ரெஷரும் இந்த ஆட்டத்துல ஏற்பட்டிருந்தது. இதனால அடுத்ததாக வந்த ஆயுஷ் மாத்ரே அவர் ஒரு 50 ரன் அடிச்சாரு. ஆனாலுமே அவரும் அவுட் ஆக அதுக்கு அப்புறமா வந்த எல்லா பேட்ஸ்மேன்களுமே பொட்டு பொட்டுன்னு நம்ம இந்தியா பக்கம் விக்கெட்டுகளை இழந்துட்டாங்க. நம்ம சூரியவன்ஷி Vaibhav கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 87 ரன் அடிச்சிருந்தாரு. இரண்டாவது நாள் ஆட்டம் முடியிறப்ப இந்தியா 4 விக்கெட்டுகளை இழந்திருக்காங்க. வெறும் 157 ரன் மட்டுமே எடுத்திருந்தாங்க. அதுல 87 ரன் சூரியவன்ஷி Vaibhav அவர் எடுத்தது. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக தான் நம்ம இந்தியா டே 2வை பொறுத்த வரைக்கும் மோசமாக விளையாண்டு தான் நிறைவு செய்திருந்தாங்க. ஆனால் டே 3 துவங்குறப்ப நம்ம சூரியவன்ஷி Vaibhav பார்த்தீங்கன்னா ஃபுல் T20 ஃபார்மேட்டில் தான் அவர் உள்ளேயே வந்தார். ஸோ உள்ளே வந்த சூரியவன்ஷி Vaibhav வந்த ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே பார்த்தீங்கன்னா அவருடைய செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ணார். செஞ்சுரி கம்ப்ளீட் பண்ண அடுத்த நொடியே சர் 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 சர்னு பால் போடுற பால் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா 4 சிக்ஸர் பவுண்டரி அப்படின்னு அடித்து ரொம்ப வேகமாக விளாசி தள்ளினாரு. இதன் காரணமாக லஞ்ச் பிரேக் வர்றப்பெல்லாம் சூரியவன்ஷி Vaibhav ரொம்ப அழகாக 150 எடுத்து 175 ரன்களுக்கு திடீர்னு சூரியவன்ஷி Vaibhav அவருடைய அபாரமான பேட்டிங் இந்திய அணியின் ஸ்கோரை ரொம்ப வேகமாக கிடுகிடுன்னு உயர்த்திக்கிட்டே போயிட்டு இருந்தது.
அதே போல் லஞ்சில் இருந்து டீ பிரேக் வரைக்கும் தொடர்ந்து சிக்ஸர் மழையும் ஃபோர் மழையும் பொழிஞ்சிக்கிட்டே இருக்க, மறு முனையில் நம்ம இந்திய அணி பக்கம் என்னமோ பார்த்தீங்கன்னா விக்கெட் சரிவுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஆனாலுமே Vaibhav விடாமல் ரொம்ப வேகமாகவும் விளையாண்டாரு, ரொம்ப ஸ்பீடாகவும் இந்திய அணியின் ஸ்கோரை உயர்த்திக்கிட்டே போயிட்டு இருந்தாரு. இதனால கரெக்டாக டீ பிரேக் வர்றப்ப இந்திய அணியின் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா சுமார் 400 ரன்களை நெருங்கிட்டாங்க. Vaibhav 200 அடிச்சு 250 ரன்னையும் கிராஸ் பண்ணி 257 ரன்னாக இருந்துச்சு. Vaibhav கரெக்டாக அவர் டீ பிரேக் வர்றப்ப இந்திய அணியின் ஸ்கோரை ரொம்ப வேகமாக உயர்த்தி அவரும் 257 ரன்கள் வரைக்கும் எடுத்திருந்தாரு. இதனால கண்டிப்பாக லாஸ்ட் செஷன் எப்படி இருக்க போது, இந்தியா ஆல் அவுட் ஆக போறாங்களா இல்லை சூரியவன்ஷி Vaibhav சவுத் ஆப்பிரிக்கா அவங்க நிர்ணயிச்சிருந்த டெஸ்ட் மேட்ச் தான் இன்னொரு இன்னிங்ஸ் இருந்தாலுமே சூரியவன்ஷி Vaibhav அவங்க நிர்ணயிச்சிருக்க அந்த டார்கெட்டை ரீச் பண்ணி கிராஸ் பண்ண போறாரா அப்படிங்கிற உச்சக்கட்ட பரபரப்போட தான் லாஸ்ட் செஷனையே விளையாட ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி மறுமுனையில் விக்கெட்டுகள் விழுந்துகிட்டு இருந்தாலும் Vaibhav மட்டும் பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த ஸ்பீடான பேட்டிங்கை நிப்பாட்டவே இல்லை. அதே போல் மறுமுனையில் விக்கெட் விழுது அப்படிங்கிறதால அந்த பக்கம் பேட்ஸ்மேன்களுக்கு பெருசாக ஸ்ட்ரைக் கொடுக்காம Vaibhav அவரே பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஸ்ட்ரைக்கை தொடர்ந்து தக்க வச்சுக்கிட்டு 300 ரன்னை Vaibhav வெறும் 250 பந்துகளுக்கே 300 ரன்னை Vaibhav அவர் கிராஸ் பண்ணுறாரு. இன்னும் ஒரு மணி நேரம் மட்டுமே மிச்சம் இருக்கு. நம்ம இந்தியாவுடைய ஸ்கோர் 450 இருக்கு. அதில் Vaibhav பார்த்தீங்கன்னா அவர் மட்டுமே 300 ரன்னை எட்டி இருந்தார். ஸோ அந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு ஒரு 2 விக்கெட்டை விழுந்ததால் கடைசி ஒரே ஒரு விக்கெட் மட்டும்தான் நம்ம இந்தியா கிட்ட கையில் இருக்கு. Vaibhav 333 ரன்களை இருக்காரு. ஸோ கடைசியாக இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான் மிச்சம் இருக்கு. Vaibhav 400 அடிப்பாரா அப்படிங்கிற உச்சக்கட்ட பரபரப்பு எல்லார்கிட்டையுமே ஏற்பட ஆரம்பிக்க அந்த அரை மணி நேரமும் Vaibhav கம்ப்ளீட்டாக ஸ்ட்ரைக்கை தன் வசமே வச்சுக்கிட்டு கடைசி பால்ல சிங்கிள் எடுத்துக்கிட்டு தொடர்ந்து சவுத் ஆப்பிரிக்கா அவங்க போடுற எல்லா பாலையுமே கரெக்டான பால் வந்தால் 6 4 இல்லைன்னா டிஃபென்ஸ் வச்சுக்கிட்டு சிங்கிள் எடுத்துக்கிட்டு ரொம்ப அழகாக Vaibhav சவுத் ஆப்பிரிக்கா அணி ஒட்டுமொத்த பிளேயர்கள் எல்லாரையுமே முட்டாள் ஆக்கும் விதமாக ரொம்ப அழகாக நேர்த்தியாக அவருடைய பேட்டிங்கை விளையாண்டு ரன்னை உயர்த்தி கொண்டு போயிட்டே இருந்தார். இதனால கரெக்டாக இன்னும் ஒரு 5-6 ஓவர் தான் இருக்கு. நம்ம இந்தியாவுடைய ஸ்கோர் பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா அவங்க நிர்ணயிச்சிருந்த அந்த டார்கெட் 527 ரன்னை நம்ம இந்தியா கடந்தது மட்டும் இல்லாமல் சூரியவன்ஷி Vaibhav அவரும் 390 ரன்களை ரீச் பண்ணி இன்னும் 10 ரன்கள் எடுத்தா அவருடைய 400 ரன்னையுமே கம்ப்ளீட் பண்ண போறாரு அப்படிங்கிற அந்த உச்சக்கட்ட பரபரப்பான சூழ்நிலைக்கு ஆட்டத்தை நகர்த்தி கொண்டு போனாரு. ஸோ அந்த நேரத்தில் ஒரு முக்கியமான ஓவரில் பார்த்தீங்கன்னா கடைசி பால் சிங்கிள் எடுக்க முடியாம Vaibhav அவரால் போக, அதுக்கு அடுத்த ஓவர் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நிற்கிற போலர் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா Vaibhav அவருக்கு அதிர்ஷ்ட வசமாக அந்த போலர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாலே சிங்கிள், ஒரு டஃப்பான சிங்கிள் தான் ஓடி எடுத்துட்டாங்க. இதனால அந்த ஓவர்லேயே இனி தாமதிக்கக்கூடாது அப்படின்னு 2 சிக்ஸர்களை பேக் டு பேக் சர்ரு சர்னு Vaibhav அடிச்சு அவருடைய 402 ரன் அந்த 2 சிக்ஸர் மூலியமா Vaibhav அவர் கம்ப்ளீட் பண்றாரு. உண்மையாகவே டெஸ்ட் மேட்ச் ஆட்டத்தில் செகண்ட் இன்னிங்ஸ் பேட்டிங் பண்றவங்க அந்த மூன்றாவது நாள்லயே இவ்வளவு பெரிய ரன்னை சேசிங் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா யாருமே சத்தியமா இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ரன் சேசிங்கை, அதுவும் விக்கெட் ஃபால்ஸ் நடந்துகிட்டே இருக்கு, ரன்னை சேசிங் பண்ணதே கிடையாது. ஆனா நம்ம Vaibhav ஒத்த ஆளா நின்று அந்த சம்பவத்தை பண்ணது மட்டும் இல்லாம பிரெயின் Lara அவருடைய அந்த 400 ரன் பல வருஷமா முறியடிக்கப்பட முடியாம இருக்கிற அந்த 400 ரன்னையுமே நம்ம சூரியவன்ஷி Vaibhav எடுத்து இந்த மிக பிரம்மாண்டமான ரன் சேசிங், அதே போல இந்த பக்கம் மிக பிரம்மாண்டமான அந்த 400 ரன்னையுமே Vaibhav அவர் எடுத்து கடைசியா அந்த டே 3யோட பாத்தீங்கன்னா இந்த 3 day test intra squad warm up match முடியுது. அந்த டே 3 நிறைவடைகிறப்ப not out ஆகாம நிற்கிறாரு Vaibhav. India 9 wicket மட்டுமே இழந்திருக்காங்க. 558 ரன்கள் எடுத்து Vaibhav 400 ரன்னையுமே கடந்து 435 ரன்கள் எடுத்து ஒரு பயங்கரமான கொடூரமான இன்னிங்ஸை சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக இந்த இன்ட்ரா ஸ்குவாட் வார்ம் அப் மேட்ச்ல அவர் அபாரமா விளையாண்டிருந்தாரு. ஸோ Vaibhav அவருடைய இந்த பேட்டிங்கை பார்த்து சவுத் ஆப்பிரிக்கா ஏ அணி, அதே போல் அதில் விளையாண்ட சீனியர் பிளேயர்கள் எல்லாருமே பயங்கரமாக ஒரு நிமிடம் மிரண்டு தான் போயிட்டாங்க. இவன் உண்மையிலே சின்ன பையன் தானா இல்லை பெரியாளா அப்படின்னு எல்லாருமே Vaibhav அவரை பார்த்து வியக்கக்கூடிய ஒரு இன்னிங்ஸ், செமையான இன்னிங்ஸ் தான் தற்போது Vaibhav அவர் விளையாண்டிருக்காரு.